தென்காசி புத்தக திருவிழா இன்றைக்கு வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சிகள் என்கிற ஒரு மகத்தான திட்டத்தை அறிவித்து கடந்த நான்கு ஆண்டுகளாக எல்லா மாவட்டங்களிலும் புத்தக கண்காட்சிகள் நடைபெறுகின்றன. இது நான்காவது புத்தக கண்காட்சி தென்காசியில். நான் சென்ற வருடமும் இங்கு வந்திருந்தேன். இப்பொழுதும் இந்த கண்காட்சிக்கு வந்திருக்கிறேன். இந்த வார இறுதி நாளில் இன்றைக்கு மக்கள் பெருந்திரளாக இங்கு வரக்கூடியதை பார்க்க முடிகிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஒரு எந்த ஒரு எல்லா ஊர்களிலுமே வாசகர்கள் இருக்கிறார்கள், படிக்கும் பழக்கம் இருக்கிறது, இளைஞர்கள் படிக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் சாட்சியமாக இந்த தென்காசி புத்தக கண்காட்சியும் இருக்கிறது. பொதுவாக புத்தகங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது. புத்தகங்கள் மக்களால் எப்போதும் விரும்பப்படக்கூடிய ஒன்று என்பதை இந்த தென்காசி புத்தக திருவிழா நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த புத்தக திருவிழாவினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்த கண்காட்சிக்கு இந்த பத்து நாளும் பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் நிறைய பேர் நவீன எழுத்தாளர்கள், சிறந்த படைப்பாளிகள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு நவீன சிந்தனை போக்குள்ளவர்கள் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று, மற்ற மாவட்டங்களும் பின்பற்ற வேண்டிய ஒன்று என்று நான் நினைக்கிறேன். இந்த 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 புத்தக கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை மிகச் சிறப்பாக செய்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த புத்தக கண்காட்சி அடுத்த ஆண்டும் தொடரும், அடுத்த ஆண்டும் நான் வருவேன் என்பதில் நான் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த புத்தக கண்காட்சி மிகுந்த உற்சாகத்தை தருகிறது. நீங்களும் உங்கள் குழந்தைகளோடு உங்கள் நண்பர்களோடு தென்காசி புத்தக திருவிழாவிற்கு வாருங்கள். இந்த வாய்ப்பை, இவ்வளவு புத்தகங்களை பார்க்கிற வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீர்கள். உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு புத்தகம் உங்களை அழைக்கும். அந்த புத்தகத்திற்காக நீங்கள் அவசியம் வாருங்கள். நன்றி.